ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீ வழிபட உகந்த காலம் இதுதான். ஏன் தெரியுமா? உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. இந்த நேரத்தில் எழுந்து தியானத்தில் ஈடுபடுவது உனக்கு நல்ல ஆற்றலை தரும். தினமுமே நீ பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வழிபட்டால் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். தடைகள் அகன்று நீ சிறப்போடு செயல்படுவாய். உன்னுடைய சக்தியை அதிகரிக்க செய்வேன். உன் ஆரோக்கியத்தை மேம்பட செய்வேன். அது நடந்துள்ளது என்று உனக்கு தோன்றினால் உன் நன்றியை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு எப்போது இருக்கும்போது எப்படிப்பட்ட தடைகளையும் கடக்க சக்தி அதிகரிக்கும். சில வேண்டுதல்கள், சில கோரிக்கைகள், சில பிரார்த்தனைகள் எங்கே நடக்காமல் போய்விடுமோ என்று கவலைப்படாமல் அதற்கான முயற்சியை மட்டும் செய்து கொண்டே வா. உன்னுடைய எந்த பிரச்சனை என்றாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்று உறுதியாக நம்புகிறாய்தானே? அப்போ இதை நம்பு. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இதுதான். திருச்செந்தூர் முருகனை நம்பினால் கேட்டுவிடு. பிறகு அதை பற்றி தினமும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டாம். வரும் 2 நாட்கள் மட்டும் உனக்கு கஷ்டமாக இருக்கும், கடினமாக இருக்கும். ஆனால் அதன் பிறகு நீ எடுக்கும் முடிவுகள் உனக்கு வெற்றி மட்டும்தான். என்ன முருகா 2 நாட்கள் என்று சொல்லிவிட்டீர்களே என்று மட்டும் கேட்டுவிடாதே. எத்தனையோ நாட்கள் பொறுத்து விட்டாய், இன்னும் 2 நாட்கள் பொறுத்தது. ஆனால் இன்று இரவுக்குள் உன் கஷ்டத்திற்கு முடிவு நாளாக நீயே தெரிந்து கொள்வாய், உணர்ந்து கொள்வாய். அதற்கான அறிகுறி தென்பட்டுவிடும். உன்னை சுற்றி புதிய புதிய மாற்றங்களை உருவாக்க நீயே திட்டமிடப் போகிறாய். ஆனால் அதை நீ பொறுமையாக முடிக்க முயற்சித்ததால் நீ சரியாக முடித்து விடுவாய். முன்னேற வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதனை பற்றி மட்டும் பேசு. நீ வீழ்ந்ததை பற்றி பேசி நேரத்தை வீணாக்காதே. மற்றவர்கள் உன்னிடம் அதை பற்றி பேசினாலும் உடனடியாக அதை தவிர்த்து விடு. திரும்பவும் சொல்கிறேன், உன் துயரத்திற்கு இதுதான் கடைசி நாள். என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் துயரத்திற்கு இன்றோடு கடைசி நாள். புரியவில்லையா? உன் வாழ்க்கையிலிருந்த அத்தனை துயரங்களும் விலக்கிவிட்டேன். இனி நல்லதுதான் நடக்கும். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு.
ஓம் சரவணபவ என்று சொல்லு. என் பிள்ளையே, திருமணத்திற்காக விரல் மாறணைந்து திருப்புகழ் நீ படித்தும் வரன் அமையவில்லை என்று வருத்தத்தில் என்னிடம் பேசினாய், கலங்கினாய். நம்பிக்கையோடு படி. இந்த மாதம் நிச்சயமாக வரன் அமையும். அடுத்து வரும் மாதங்களில் திருமணம் நடக்கும். இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேள். மாயைகளிடம் கவனமாக இரு. உன் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உதவாத எண்ணங்கள் உன்னிடம் மீண்டும் மீண்டும் வரும்போது எல்லாம் விழிப்போடு அதனை விளக்க வேண்டும். இங்கு நீ என்ன தேடினாலும் சரி, என்னை தேடினாலும் சரி, உன் முன்னே நான் இருப்பேன் என்பதை தெரிந்து கொள்வாய். உனக்கானது முன்னிருக்கும் என்பதையும் தெரிந்து கொள்வாய். மாயைகள் என்றாவது ஒரு நாள் ஆறுதலாக இருப்பதாக தோன்றும். அடுத்து வரும் நாட்களில் அது இருக்காது. அப்போது நீ என்னிடம் வந்து நிச்சயமாக புலம்புவாய். என் செல்வமே, நீ மனதளவில் மிகவும் கவலையோடு இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்ற நம்பிக்கை இழந்து நிற்கிறாய். உன்னால் முடியும். நீ சாதிக்க பிறந்தவர். இன்றைய சூழ்நிலையை வைத்து எதிர்காலம் இப்படியே இருக்கும் என்று எண்ணாதே. இப்படியே இருந்துவிட்டு போகாது. இதுவும் மாறும், இதுவும் மாறும் என்ற நம்பிக்கை உனக்கு வேணும். இதுவும் மாறும் என்ற நம்பிக்கையில் கடந்து செல்லணும். நிச்சயமாக நல்ல நல்ல வாய்ப்புகளும் வரும். நல்ல நிலைமையில் வாழ்வாய். இந்த திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கும்போது கவலையே படக்கூடாது. ஒவ்வொரு நாளையும் நல்ல விதமாக நினைத்து நீ தொடங்கு. எல்லாவற்றுக்குமே தீர்வு உண்டு, எல்லாவற்றிற்குமே முடிவு உண்டு. உன் மனம் நல்ல எண்ணத்தோடு இருக்கும்போது தீர்வும் உடனடியாக கிடைத்துவிடும். எதிர்மறை எண்ணங்களோ பிரச்சனைகளை மேலும் வளர்த்து கொண்டே இருக்கும். மன்னிக்கும் மனப்பான்மை ஒருவருக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்கிறதோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் அவர்கள் நினைக்கும் நேர்மறை ஆசைகளை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறது, தரும். மனதுக்குள் யாரோ ஒருவரை தண்டிக்க நினைத்து கொண்டிருப்பது உன் மனதிற்கே தண்டனையாக அமைந்து விடுகிறது. மனம் நினைப்பதை செயல்படுத்தும் சக்தி இழக்கிறது. உன் மனதை சிறை வைப்பதால் என்னவாகும்? உன் மனதை சிறை வைப்பதா, மன்னித்து விடுப்பதா என்று நீயே முடிவு செய். இந்த இரண்டில் ஒன்று நீயே முடிவெடுத்து விடு. உனக்கென்று திருச்செந்தூர் முருகனால் எழுதப்பட்டது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது பாறையின் மையப்பகுதியில் இருந்தாலும் சரி, இது சத்தியம் தங்கமே. என் வாழ்க்கையில் நான் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு என் வாழ்க்கையை உயர்த்திய முருகனுக்கு நான் என்றும் கடமைப்பட்டவன் என்று சொல்லப் போகிறாய்.
முருகனிருக்க பயமேன் என்று உன்னிடமும் சொல்லிக்கொள்வாய், என்னிடமும் சொல்வாய், உன் சுற்றம் சூழல் அனைவரிடமும் சொல்வாய். அந்த அளவுக்கு உனக்கு நன்மை இருக்கும் என்னால். உன் வாழ்க்கையில் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. ஒன்று, எதற்காக நீ இந்த பிறவி எடுத்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாக போகுது. இரண்டு, உன்னுடைய மிக முக்கியமான கர்ம வினை ஒன்று தீரப்போகிறது. இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றால், உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ பார்ப்பாய், கண்கூடாக பார்ப்பாய், உனக்கு தெரியும். மனம் அமைதி அடைவதை நீயே உணர்வாய். இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் நிச்சயமாக பயணம் செய்வாய். நல்லது நடக்கும் தங்கமே, என் கண்மணி. வாழ்க்கையை சில நேரம் கவனமாக கடக்க வேண்டிய சூழல் வரும். வார்த்தைகளில் கவனம் தேவை. சில பிரச்சனைகளை சரி செய்ய நீ பல நாட்கள் எடுத்திருப்பாய், உண்மைதானே? ஆனால் அவசியமற்ற பேச்சினால் அதை சிதைத்து விடாதே. திரும்ப திரும்ப சொல்கிறேன், சில பிரச்சனைகளை சரி செய்ய நீ பல நாட்கள் எடுத்திருப்பாய். ஆனால் தேவையில்லாத பேச்சினால் அதை சிதைத்து விடாதே. தேவையில்லாத பேச்சுகள் வெளியே வரும்போது அதை தவிர்க்க முயற்சி செய்யணும். முக்கியமாக அடுத்தவரின் வாழ்க்கையில் குறுக்கிடவே கூடாது. நீ நல்லதை செய்ய போய் அது உனக்கு எதிராக திரும்பும் சூழல் வந்துவிடும். உன் கவனம் முழுவதும், திரும்பவும் சொல்கிறேன் கேள் தங்கமே, வாழ்க்கை சில நேரம் கவனமாக கடக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக வரும். அந்த நேரத்தில் வார்த்தைகளை வீசிவிடக்கூடாது. சில பிரச்சனைகளை சரி செய்ய நீ பல நாட்கள் எடுத்திருப்பாய். அடுத்தவரின் வாழ்க்கையில் மட்டும் குறுக்கிடக்கூடாது. அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் வேண்டும். நீ முருகனின் பிள்ளை என்றால் நான் சொல்வதை எல்லாம் கேள். நீ நல்லது செய்ய போய் அது உனக்கு எதிராக திரும்பும் சூழல் வந்துவிடும். உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் இருந்தால் மட்டும் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும். உன் உடலின் ஆரோக்கியத்தை இந்த நேரத்தில் நீ கண்டிப்பாக பார்த்துக்கொள். உன் கஷ்டத்தை நான் தீர்த்து விடுகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.